அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஃபிக்ஹு கலை பற்றிய சில முக்கியமான அடிப்படையான அம்சங்களை நாம் இந்த தொடர் வகுப்பிலே அறிந்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் கடந்த சில வகுப்புகளிலே இஜ்திஹாத் தொடர்பாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். உண்மையிலேயே நம்முடைய சமூகத்திற்கு இன்று மிக அதிகமாக தெளிவுபடுத்தப்பட வேண்டிய ஒரு பகுதியாக இது இருக்கிறது. இதிலே சில பேச்சாளர்கள் கூட, தாவா களத்தில் இருக்கிற பேச்சாளர்கள், மௌலவிகள் கூட தெளிவில்லாமல் இருப்பது ஒரு வேதனையான விஷயமாகும். கண்டிப்பாக அவ்வாறான பேச்சாளர்கள், மௌலவிகள், தாயிகள் இது தொடர்பாக ஆழமாக வாசிக்க வேண்டும். உலமாக்களிடத்திலே தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். தம்மிடம் இருக்கிற மேலோட்டமான அறிவை வைத்து கொண்டு அல்லது அறியாமையின் நிழலிலே இருந்து கொண்டு மக்களை மிஸ்கைட் பண்ணுவது என்பது ஆபத்தானதாகும். இது அல்லாஹுடைய மார்க்கம். எனவே அல்லாஹுடைய மார்க்கத்தில் மனோ இச்சையின் அடிப்படையில் விளையாடக்கூடாது. நாம் பேசுவது ஆதாரத்தின் அடிப்படையிலும் சரியாகவும் இருக்க வேண்டும். எனவே இந்த விஷயத்தில் நாம் 100% அல்லாஹுவை பயப்பட வேண்டும். அல்லாஹுவை பயப்பட்டு இஜ்திஹாத் என்றால் என்ன, அது பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், சஹாபாக்கள் அதை எப்படி கையாண்டார்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், அதற்கு பின்னால் வந்த இமாம்கள், அறிஞர்கள், இன்றும் இருக்கக்கூடிய உலமாக்கள் இது தொடர்பாக எவ்வாறு பேசுகிறார்கள், அணுகுகிறார்கள் என்பதை கண்டிப்பாக இந்த நிலையில் உள்ளவர்கள் படிக்க முயற்சி செய்ய வேண்டும். ஏனென்றால் இது பற்றிய தெளிவில்லாத போது நம்முடைய பேச்சுக்கள் நாகரிகம் இல்லாமல் மாறுகிறது. நம்முடைய பேச்சுக்கள் கரடு முரடாகிறது. நாம் அல்லாஹ் ரசூல் விரும்பாத நிலைப்பாடுகளை எடுக்கிறோம். நமக்கு பிடிக்காத தீர்ப்புகள், நமக்கு பிடிக்காத முடிவுகள் வருகிற போது அந்த முடிவுகளை முன்வைக்கிறவர்களை கீழ்த்தரமாக விமர்சிக்கிறோம். இந்த நிலை சாதாரணமானது அல்ல. இது சாதாரணமாக பொதுமக்களுக்கே பொருத்தமில்லாதது எனும் போது மௌலவிகளாக, தாயிகளாக, மார்க்கத்தின் பேரில் மேடையேறுகிறவர்களாக நாம் இருக்கும்போது நிச்சயமாக இது மிக கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டியது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஜ்திஹாத் தொடர்பாக மார்க்கத்தை சரியாக கற்றவர்களுக்கு பூரணமான தெளிவிருக்கும். நாம் ஏற்கனவே இது தொடர்பாக பல விளக்கங்களை நாம் உங்களுக்கு தந்திருக்கிறோம்.
குர்ஆனில் ஹதீஸில் நேரடியாக பேசப்பட்ட விஷயங்களில் இரண்டாவது கருத்து சொல்வதற்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அப்படி இரண்டாவது கருத்து சொல்லும் போது அந்த கருத்து வழிகேடானதாக அமையும் என்பதையும் நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். அதே நேரத்தில் இரண்டோ அல்லது அதற்கு மேற்பட்ட கருத்துக்களுக்கோ இடம்பாடானதாக வரக்கூடிய சட்ட ரீதியான குர்ஆன் வசனங்கள், சட்டம் என்றால் ஃபிக்ஹோடு தொடர்பான குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்களை புரிவதற்காக மேற்கொள்ளப்படக்கூடிய முயற்சி தான் இஜ்திஹாத் என்று சொல்லப்படுகிறது. இந்த இஜ்திஹாதில் சஹாபாக்கள் ஈடுபட்டார்கள். சஹாபாக்களை பொறுத்தவரையில் ஃபத்வா கொடுக்கக்கூடிய, இஜ்திஹாத் செய்யக்கூடிய நிலையில் சுமார் 100 சொச்சம் சஹாபாக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாம் கடந்த வகுப்பிலே சொல்லியிருந்தோம். அதே போல அவர்களுக்கு அடுத்த காலங்களில் தாபிஊன்களுடைய காலத்திலும் இவ்வாறு பல இமாம்கள், அறிஞர்கள் இந்த ஃபிக்ஹுடைய வசனங்களை இஜ்திஹாத் செய்யக்கூடிய தகுதியுடையவர்களாக இருந்து இஜ்திஹாத் செய்திருக்கிறார்கள். அதுபோல அவர்களுக்கு அடுத்த காலங்களில் தபா தாபீன்களுடைய காலத்திலும் அவ்வாறு நடந்திருக்கிறது. அதுபோல முக்கியமாக 4 இமாம்களுடைய காலப்பகுதி, இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஇ, இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா போன்ற இந்த இமாம்களுடைய காலத்தில் இஜ்திஹாதுக்கு மிக கூடுதல் முக்கியத்துவம் தரப்பட்டது. அவர்கள் இஜ்திஹாத் தொடர்பாக நிறைய ஆய்வுகள் செய்து அந்த ஆய்வுகளை மக்கள் மன்றத்திலே சமர்ப்பித்து அந்த ஆய்வுகளை அவர்களுடைய மாணவர்கள் இன்னும் ஆய்வு செய்து அவர்களுடைய பேரில் மதுஹபுகள் கூட தோன்றக்கூடிய நிலை உருவாகியது என்பதை வரலாறு நமக்கு சொல்கிறது. இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்களுடைய பேரில் ஹனஃபி மதுஹபும், இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய பேரில் மாலிகி மதுஹபும், இமாம் ஷாஃபிஇ ரஹிமஹுல்லா அவர்களுடைய பேரில் ஷாஃபி மதுஹபும், இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களுடைய பேரில் ஹம்பலி மதுஹபும் பிற்பட்ட காலத்திலே தோற்றம் பெற்றது என்பதை நாம் அறிவோம். இன்று உலகம் முழுக்க இந்த மதுஹபுகள் பிரபல்யம் அடைந்திருக்கின்றன. ஒவ்வொரு நாடுகளும் அவர்களுடைய உலமாக்களுடைய அணுகுமுறைகளையும் புரிதல்களையும் அடிப்படையாக கொண்டு அந்த மதுஹபுகளை பல பிரச்சனைகளுக்கான தீர்வை தரக்கூடியதாக ஆக்கியிருக்கிறார்கள். உதாரணமாக சவுதி அரேபியாவை எடுத்துக்கொண்டால் அவர்கள் சட்ட விஷயத்தில், ஃபிக்ஹுடைய விஷயத்தில் ஹம்பலி மதுஹபை முதல் நிலைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சவுதி அரேபியாவிலே இருந்த மிகப்பெரிய சமகாலத்திலே வாழ்ந்து மௌத்தான மிகப்பெரிய முஃப்தியாக இருந்த ஷேக் பின்பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் ஹம்பலி மதுஹபினுடைய உசூல்களை படித்து அந்த உசூல்களின் அடிப்படையில் ஃபத்வா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அதுபோல ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், அவரும் ஹம்பலி மதுஹபினுடைய ஃபிக்ஹை படித்து அவர்களுடைய உசூலின் அடிப்படையில் மார்க்க தீர்ப்புகள் வழங்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதையும், இன்றும் சவுதி அரேபியாவில் அரச அங்கீகாரம் பெற்ற மதுஹபாக ஹம்பலி மதுஹப் காணப்படுகிறது என்பதும் முக்கியமான தகவலாகும். அதே போல இந்தியாவிலே சில மாநிலங்கள் ஷாஃபி மதுஹபையும் சில மாநிலங்கள் ஹனஃபி மதுஹபையும் பின்பற்றுவதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையிலே பெரும்பாலான முஸ்லிம்கள் ஷாஃபி மதுஹபை சார்ந்தவர்களாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். இது போன்று ஆப்பிரிக்க நாடுகளிலே மாலிக் மதுஹபினுடைய செல்வாக்கு அதிகரித்திருப்பதை, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் ஹனஃபி மதுஹபினுடைய செல்வாக்கு அதிகரித்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல ஐரோப்பிய நாடுகளிலும் கூட ஹனஃபி மதுஹபினுடைய செல்வாக்கு கூடுதலாக இருப்பதை, துருக்கி போன்ற நாடுகளிலும் ஹனஃபி மதுஹபினுடைய செல்வாக்கு கூடுதலாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். பொதுவாக மதுஹபை பொறுத்தவரையில் மதுஹப் வெறி என்பது தெளிவான வழிகேடாக காணப்படுகிறது. ஆனால் ஒரு மதுஹபினுடைய உசூல்களை ஒருவர் படித்து அந்த உசூல்களை அடிப்படையில் ஃபத்வா கொடுக்க வருவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட இது ஒரு ஆழமான விஷயமாகும். இது ஃபிக்குனுடைய அறிமுகம் என்கிற வகையில் நாம் அதற்குள் ஆழமாக நுழைய முடியாத ஒரு நேர நெருக்கடி நமக்கு இருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தால் இன்ஷா அல்லாஹ் உசூல் ஃபிக்ஹ் என்கிற ஒரு கலை பற்றி நாம் படிக்கிற போது அதிலே இந்த விஷயம் தொடர்பாக ஆழமாக நாம பேசலாம் நினைக்கிறேன். இமாம்கள் எல்லோரும் குர்ஆன் சுன்னாவை தான் பின்பற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தியவர்கள். எல்லா இமாம்களும், அது சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்த இமாம்களாக இருக்கலாம், தாபியூன்களுடைய காலத்தில் இருந்த இமாம்களாக இருக்கலாம், அல்லது அதற்கு பின்னால் வந்த இமாம்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய மக்கள் மத்தியிலே பிரபல்யம் அடைந்திருக்கிற Abu Hanifa, Malik, Shafi'i, Ahmad bin Hanbal ரஹ்மஹுமுல்லா போன்ற இமாம்களாக இருக்கலாம். எல்லோருமே குர்ஆன் சுன்னாவை தான் பின்பற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தினார்கள். அவர் இமாம் ஷாஃபி ரஹ்மவுல்லா அவர்களுடைய கூற்றுக்கள் இந்த விஷயத்தில் மிக தெளிவாக இருப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஏகமனதாக நான்கு இமாம்கள் மட்டுமல்ல, ஏனைய எல்லா இமாம்களுடைய கூற்றும் சுருக்கமாக ஒரு வார்த்தையில் சொல்வதாக இருந்தால், இதா சஹல் ஹதீஸ் ஃபஹுவ மத்ஹபி, அவர்கள் எல்லோரும் ஒரு சஹீஹான ஹதீஸ் கிடைத்து விட்டால் அதுதான் என்னுடைய மத்ஹப் என்கிற ஒரு நிலைப்பாட்டில் தான் அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே எங்காவது இந்த மதுஹப் மட்டும்தான் சரி, ஏனைய மதுஹபுகள் வழிகேடுகள் என்கிற நிலைப்பாட்டை நீங்கள் காண்பீர்களாக இருந்தால் அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இமாம்கள் கண்மூடித்தனமாக மதுஹபுகளையோ இமாம்களையோ பின்பற்றுவதை அனுமதிக்கவில்லை. மாறாக அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் தான் அவர்களுடைய விளக்கங்களை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான அம்சமாக காணப்படுகிறது. அந்த அடிப்படையில் இவ்வாறு இஜ்திஹாதுடைய பணியில் சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள், அதற்கு பின்னால் வந்தவர்கள் என்று இடையிலே ஒரு கட்டத்தில் ஹிஜ்ரி 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு ஃபிக்ஹிலே ஒரு தேக்க நிலை உருவாகியது. அதாவது இஜ்திஹாதினுடைய வாசல் மூடப்பட்டு விட்டது என்கிற ஒரு வாதம் முன்வைக்கப்பட்டு பெரிய ஒரு குழப்ப நிலை அப்போது தோன்றி ஃபிக்ஹிலே ஒரு தேக்க நிலை உருவானது. மீண்டும் அல்லாஹுடைய உதவியை கொண்டு இஜ்திஹாதை வலியுறுத்தக்கூடிய, இஜ்திஹாதில் ஈடுபடக்கூடிய உலமாக்கள் தோற்றம் பெற்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இன்றும் கூட நாம் வாழக்கூடிய இன்றைய காலத்திலும் கூட அல்லாஹுடைய உதவியினால் தனியான முஜ்தஹிதுகளும் அதுபோல நிறுவன ரீதியாக இஜ்திஹாத் செய்யக்கூடிய குழுக்களும் காணப்படுகின்றன. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக சவுதி அரேபியாவிலே லஜ்னத்துல் ஃபிக்ஹில் இஸ்லாமி என்று, மஜ்மாஉல் ஃபிக்ஹில் இஸ்லாமி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு காணப்படுகிறது. அதிலே பல நாட்டைச் சேர்ந்த ஃபுகஹாக்கள், முஜ்தஹிதுகள் அங்கம் வகிக்கிறார்கள். அவர்கள் சில நவீன பிரச்சனைகள் வருகிற போது ஒன்று கூடி அந்த பிரச்சனை தொடர்பாக ஆய்வு செய்து தீர்ப்புகளை மக்களுக்கு வெளியிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதுபோல தனி நபர்களாக இருக்கக்கூடிய பல முஜ்தஹிதுகளையும் இன்றைய காலத்தில் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. அதிலே நம்முடைய இலங்கை, இந்தியா போன்ற, தமிழ்நாடு போன்ற இடங்களில் பெரிய அளவுக்கு அந்த தகுதி படைத்தவர்கள் பெரிய அளவில் இல்லை என்பதும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று என்பதை இங்கே நான் மிக அடக்கத்தோடு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏனென்றால் அல்ஹம்துலில்லாஹ் நிறைய தாயிகள் இருக்கிறார்கள், நிறைய மார்க்கத்தை படித்தவர்கள் இருக்கிறார்கள், போதனை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் நாம் ஏற்கனவே ஒரு முஜ்தஹிதுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்று சொல்லக்கூடிய அந்த தகுதிகளை பெற்ற நிலையில் உள்ள உலமாக்களை தமிழ் பேசக்கூடிய உலகத்தில் பெரிய அளவில் நம்மால் பார்க்க முடியாமல் இருக்கிறது என்பது ஒரு வேதனையான விஷயம்தான். ஏனென்றால் கண்டிப்பாக ஒருவர் பாமரர், ஆம்மி என்கிற நிலையிலிருந்து அவர் ஒரு தாலிபுல் இல்ம் என்கிற நிலைக்கு உயர வேண்டும். அவர் ஆம்மியாகவே ஒரு பாமரர் என்கிற நிலையிலேயே தொடர்ந்து இருக்கக்கூடாது. அதே போல அந்த ஆம்மி என்கிற பாமர நிலையில் உள்ளவர் தாலிபுல் இல்ம் என்கிற நிலைக்கு வர வேண்டும். தாலிபுல் இல்ம் என்கிற நிலையில் இருக்கிறவர்கள் ஆலிம்கள், முஜ்தஹிதுகள் என்கிற நிலைக்கு போக வேண்டும். அப்ப கல்வி தேடல், கல்விக்குரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அதை சரியான முறையிலே கற்கப்பட வேண்டும். அப்போதுதான் சமுதாயத்தில் முஜ்தஹிதுகள் உருவாகுவார்கள், முஃப்திகள் உருவாகுவார்கள், ஆலிம்கள் உருவாகுவார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப இந்த முஜ்தஹிதுகள் இன்று அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாமிய நாடுகளில் உலகத்தின் பல இடங்களிலும் ஃபிக்ஹ் துறையிலே இஜ்திஹாத் செய்வதற்கான தகைமைகளை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். சில நாடுகளில் அப்படியான தனியான முஜ்தஹிதுகள் இல்லாத போது குழுக்களாக சேர்ந்து, அதாவது இருக்கிற உலமாக்கள் குழுவாக சேர்ந்து அவர்கள் இவ்வாறான பணிகளை மேற்கொள்வதை நாம் கவனத்திலே கொள்ளலாம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இஜ்திஹாத் என்கிற இந்த செயற்பாடு, இந்த விஷயம் உலகம் அழியும் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் இருக்கும். ஏனென்றால் அதற்கான இடம்பாட்டை அல்லாஹு தஆலாவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் குர்ஆனிலும், அதாவது அல்லாஹ் குர்ஆனிலும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலும் இந்த விஷயங்களுக்கு வாய்ப்பு வைத்ததனால் தான் இந்த இஜ்திஹாத் பணியை உலமாக்கள் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்படுகிறது. இதை பற்றி ஆய்வு செய்யக்கூடிய சில அறிஞர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், அல்லாஹு தஆலா நாடி இருந்தால் முழுவதையுமே நேரடியாக சொல்லி இருக்கலாம். தொழுகை 5 வக்து என்று சொன்னது போல, லுஹருக்கு 4 ரக்காத், அசருக்கு 4 ரக்காத், மக்ரிபுக்கு 3 ரக்காத்துக்கள், இஷாவுக்கு 4 ரக்காத்துக்கள், ஃபஜ்ருக்கு 2 ரக்காத்துக்கள் என்று இப்படி நம்ம கட் அண்ட் ரைட் என்று சொல்லுவோமே, அப்படி ஒரே வார்த்தை ஒரே ஒரு கருத்தை தரக்கூடிய நிலையில் எல்லாவற்றையும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நாடி இருந்தால் சொல்லி இருக்கலாம். நீங்கள் ஒரே வார்த்தையில் சொல்லலாம், உலகத்தில் எங்காவது ஒரு இடத்தில் பிறை தென்பட்டால் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பெருநாளை கொண்டாட வேண்டும், நோன்பு பிடிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருந்தால் சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் இங்கே சில விஷயங்களை நேரடியாக சொல்லிவிட்டு சில விஷயங்களை ஆய்வு செய்வதற்கென்று விட்டு வைத்திருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு தத்துவத்தை உள்ளே வைத்திருக்கிறது என்று இது தொடர்பாக ஆய்வு செய்யக்கூடிய நவீன கால ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதாவது என்ன தத்துவம் என்று கேட்டால், எல்லாமே ஸ்ட்ரைட்டாக நஸ்ஸாக சொல்லப்பட்டிருந்தால் இந்த சமூகம் வெறுமனே சிந்தனையற்ற ஒரு சமூகமாக மாறியிருக்கும். அதாவது எல்லாமே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆய்வு என்கிற ஒன்று இந்த சமூகத்தில் இல்லாமல் போயிருக்கும். அப்போது இந்த சமூகம் ஒரு மந்தமான சமூகமாக ஆகியிருக்கும். எனவே அவர்களுடைய மூளையை பயன்படுத்தி ஆய்வுகள் செய்ய வேண்டும் என்பதற்காக இப்படியான ஒரு பகுதியை ஃபிக்ஹிலே, சட்ட விஷயத்திலே அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் வைத்திருக்கிறார்கள் என்பதை அந்த உலமாக்கள் சுட்டிக்காட்டுவதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறு இஜ்திஹாதுக்கு இடம் வைத்திருப்பது என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு ரஹ்மத் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் ஃபிக்ஹு அகாடமிகள், ஃபிக்ஹோடு தொடர்பான நிறுவனங்கள் இன்று நவீன காலத்தில் பல நாடுகளில், ஐரோப்பாவிலும் சரி, மேற்கத்திய நாடுகளிலும் சரி, அல்லது ஆப்பிரிக்க நாடுகளிலும் சரி, அல்லது ஆஸ்திரேலியா போன்ற இடங்களிலும் சரி, அல்லது மத்திய கிழக்கு நாடுகளிலும் சரி, அதுபோல இந்தியா, இலங்கை, பங்களாதேஷ், பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலும் சரி, எல்லா இடங்களிலும் இந்த ஃபிக்ஹு அகாடமிகள் இன்று அதனுடைய முக்கியத்துவம் உணரப்பட்டு அவை இஜ்திஹாத் பணியை மேற்கொள்வதற்கான முயற்சிகளை செய்து கொண்டு இஜ்திஹாத் செய்து கொண்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவர்களுடைய பணிகளிலே பரக்கச் செய்ய வேண்டும், அவர்களுடைய பணிகளை அல்லாஹு தஆலா கபூல் செய்ய வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இஜ்திஹாதுக்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இடம் வைத்து அதனுடைய பின்புலத்தில் இமாம்கள் இஜ்திஹாத் செய்கிற போது அவர்களுடைய இஜ்திஹாதுகளில் சில நேரங்களிலே முரண்பாடுகளை நாம் பார்க்கிறோம். இஜ்திஹாத் ஒருவர் அவருடைய இஜ்திஹாதில் முரண்படுவதை நாம் இங்கே சொல்லவில்லை. மாறாக இமாம் அபு ஹனீஃபா செய்கிற இஜ்திஹாதுக்கு மாற்றமான ஒன்றை அவருடைய மாணவராகிய முஹம்மது பின் ஹசன் ஷைபானியோ அல்லது அபு யூசுஃபோ செய்திருப்பார், அல்லது இமாம் மாலிக் செய்திருப்பார், அல்லது மாலிக் மதுஹபை சேர்ந்த ஒருவர் செய்திருப்பார், அல்லது இமாம் மாலிக்குடைய கருத்துக்கு மாற்றமாக, இமாம் மாலிக்குடைய இஜ்திஹாதுக்கு மாற்றமாக ஷாஃபி மதுஹபை சேர்ந்தவர்கள் இஜ்திஹாத் செய்திருப்பார்கள், ஷாஃபி மதுஹபுக்கு மாற்றமாக ஹம்பலி மதுஹபை சேர்ந்தவர்கள் இஜ்திஹாத் செய்திருப்பார்கள். இப்படி அவர்களுடைய இஜ்திஹாதுகள் ஒன்றுக்கொன்று வேறுபட்டு வித்தியாசப்படுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல இன்று சமகாலத்திலும் கூட இப்ப சவுதி அரேபியாவை நீங்கள் எடுத்து பார்த்தால், அதாவது சலஃப் கொள்கை என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கையின் மிக முக்கியமான இடமாக சவுதி அரேபியா தான் இருக்கிறது. அந்த சவுதி அரேபியாவிலே இருக்கக்கூடிய உலமாக்கள் அல்லது அவர்களோடு சார்ந்திருக்கிற உலமாக்கள், அந்த சலஃப் கொள்கையோடு இருக்கிற உலமாக்கள் என்று நாம் பார்த்தால் அந்த உலமாக்கள் சவுதியில் இருப்பார்கள், ஏனைய நாடுகளிலும் இருப்பார்கள், எல்லா நாடுகளிலும் இருப்பார்கள், சமகாலத்திலே வாழுவார்கள். ஆனால் அவர்களுடைய இஜ்திஹாதுகளுக்கு இடையில் முரண்பாடுகள் இருப்பதை நம்ம பார்க்கலாம். அப்ப சில விஷயங்களை நம்ம குறிப்பிடுவதாக இருந்தால், உதாரணமாக ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் செய்யக்கூடிய பல இஜ்திஹாதுகள், செய்திருக்கிற பல இஜ்திஹாதுகள் ஷேக் பின்பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய இஜ்திஹாதோடு முரண்படுவதை நம்ம பார்க்கலாம். உதாரணமாக இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரத்தை பொறுத்தவரையில், அது டீட்டெயில்ஸாக பேச வேண்டியது, நான் மேலோட்டமாக ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். இதை ஷேக் அல்பானி அவர்கள் ஒட்டுமொத்தமாகவே வட்டி என்று சொல்கிறார்கள். அதே நேரத்திலே ஷேக் பின்பாஸ் ரஹ்மவுல்லா, ஷேக் ஹுசைமின் ரஹிமவுல்லா போன்றவர்கள் வரையறைகளோடும் சில விதிகளோடும் இன்ஸ்டால்மெண்ட் பிசினஸ் கூடும் என்கிறார்கள்.
ஷேக் அல்பானி ரஹ்மஹுல்லா அவர்கள் வளையல் நகைகள் ஹராம் என்று சொல்கிறார். பெண்கள் வளையலாக உள்ள நகைகளை அணிவது ஹராம் என்று சொல்கிறார். அவருடைய இஜ்திஹாத். அதே நேரத்திலே ஏனைய உலமாக்கள் அப்படி வளையல் நகை அணியலாம் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். அதுபோல ஷேக் பின்பாஸ் ரஹ்மஹுல்லா அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று ஒருவர் கையை தூக்கி கீழே விடாமல் கட்டிக்கொள்ள வேண்டும், கட்டிக்கொண்டுதான் ரப்பனா வலக்கல் ஹம்த் என்று சொல்லுவார் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த இஜ்திஹாதுக்கு மாற்றமான கருத்துக்களை மற்ற அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். இப்படி அறிஞர்களுடைய இஜ்திஹாதுகள் அவர்களுடைய முடிவுகள் முரண்படுவதை நாம் பார்க்கிறோம். சஹாபாக்களுடைய காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் இந்த முரண்பாட்டு நிலையை நாம் அவதானிக்கலாம். இதுல நான் ஆரம்பத்தில் இருந்து சொல்லிக் கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். நேரடியாக வந்ததில் முரண்பாடு வராது. லுஹர் 4 ரக்காத் என்பதில் முரண்பாடு வராது. இஷாவுடைய முதல் 2 ரக்காத்துக்களிலும் சத்தமிட்டு ஓத வேண்டும், பின்னால் உள்ள 2 ரக்காத்துக்களிலும் மௌனமாக ஓத வேண்டும் என்பதில் முரண்பாடு வராது. என்றால் அது நஸ். கணவன் மௌத்தானால் கணவனுடைய சொத்திலிருந்து மனைவிக்கு, கணவனுக்கு பிள்ளைகள் இல்லாத போது 4இல் 1, பிள்ளைகள் இருக்கிற போது 8இல் 1 என்பதிலே முரண்பாடு வராது. ஏனென்றால் அது நஸ். இந்த நஸ்ஸாக வரக்கூடிய இடங்களில் முரண்பாடு வராது. அந்த முரண்பாடுகள் கவனத்தில் கொள்ளப்படுவதும் இல்லை. இப்ப கணவனை ஒரு ஒரு கணவன் மௌத்தாக இருக்கிறான், அவன் விட்டு சென்ற சொத்துக்களில் மனைவிக்கு 1இல் 4இல் 1 கிடைக்கும் அல்லது 8இல் 1 கிடைக்கும். இதற்கு மாற்றமான ஒரு கருத்தை ஒருவர் சொன்னால் அந்த கருத்தை வழிகேடு என்ற ஒரே வார்த்தையில் நம்ம சொல்லிவிட்டு ஒதுக்க வேண்டுமே தவிர அது ஒரு இஜ்திஹாத், எனவே அவருக்கு ஒரு கூலி கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. இதை நீங்கள் எப்போதும் கவனத்தில் வைத்துக்கொண்டே நான் பேசுகிற இந்த விஷயங்களை புரிந்து கொள்ள முயற்சிய வேண்டும். அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஜ்திஹாதுக்கு இடம்பாடான விஷயங்களில் அவர்கள் இஜ்திஹாத் செய்கிற போது முரண்பட்ட முடிவுகளை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இது அறிஞர்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் என்று அடையாளப்படுத்தப்படுகின்றன. இந்த அறிஞர்கள் மத்தியிலே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் ஏன் உருவாகின்றன என்பது தொடர்பாக தொடர்ச்சியாக உலமாக்கள் பேசி வந்திருக்கிறார்கள். இந்தியாவில் இருந்த ஷாஹ் வலியுல்லா திஹ்லவி என்று சொல்லக்கூடிய ஒருவர் அல் இன்சாஃப் ஃபி பயானி அஸ்பாபில் இஹ்திலாஃப் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அல் இன்சாஃப் ஃபி பயானி அஸ்பாபில் இஹ்திலாஃப், அதாவது அறிஞர்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு வருவதற்கான காரணிகள் பற்றி ஒரு நடுநிலையான பார்வை என்று அந்த புத்தகத்திற்கு அவர் பெயரிட்டிருக்கிறார். அதே போல சவுதி அரேபியாவிலிருந்து வஃபாத்தான ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் அல் ஹிலாஃபு பைனல் உலமா அஸ்பாபுஹு வ மௌகிஃபுனா மின்ஹு என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்.
அதாவது அறிஞர்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் காரணிகளும் அதில் நமது நிலைப்பாடும் என்ற ஒரு அருமையான புத்தகம். இன்ஷா அல்லாஹ் அந்த புத்தகத்தில் உள்ள காரணிகளை நம்ம அடுத்த வகுப்பில் பார்க்க இருக்கிறோம். ஷேக் ஹுசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய ஏன் உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு வந்தது, அந்த கருத்து வேறுபாடுகளை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு அழகான ஒரு தொகுப்பு, சிறிய ஒரு நூல் அது. அதிலே உள்ள அவர்கள் குறிப்பிடக்கூடிய அந்த காரணிகளை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பிலே நாம் முன்வைக்க எண்ணியிருக்கிறோம். அல்லாஹ் அதற்கு தௌஃபிக் செய்ய வேண்டும். எனவே இந்த கருத்து வேறுபாடுகள் ஃபிக்ஹுடைய விஷயத்தில் இஜ்திஹாதுக்கு இடம்பாடான விஷயங்களில் வரக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பொறுத்தவரையில் அவற்றை நாம் ஜீரணித்து புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இதிலே சரியான முடிவை அடைகிறவருக்கு 2 கூலிகளும், தவறான முடிவுக்கு செல்லுகிறவருக்கு ஒரு கூலியும் இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த அடிப்படையில் மாற்று கருத்தை கண்ணியமாக பார்க்க வேண்டுமே தவிர மாற்று கருத்தை வழிகேடாக பார்க்கவோ அல்லது 2 கருத்து இருக்கிறது என்பதற்காக விரக்தி அடையவோ கூடாது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய மார்க்கத்தை சரியான முறையில் புரிந்து பின்பற்ற எனக்கும் உங்களுக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.